ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி எதற்கும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்கவில்லை. நான் மட்டுமே உனக்குள் இருக்கின்றேன் என்பதை நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும். உன்னை போல பொறுமையாக இருங்கள். உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே. நடப்பவை எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று நம்பு. நீ சகல வளங்களையும் பெற்று வாழ்வாய். என்னை நீ உணராவிட்டாலும் உன்னோடுதான் நான் இருக்கின்றேன். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது ஒன்று உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் உன்னை வந்து சேரும். இன்று உனக்கு நடந்தது எல்லாம் என் இஷ்டப்படியே. நீ ஒன்றும் குழம்பாதே, எல்லாம் நன்மைக்கே. நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது. வாழ்க்கை கடினம் அல்ல, வாழ்வதும் கடினம் அல்ல. உன்னை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக தன்னம்பிக்கையோடு எடுத்து வை. வெற்றி உனக்கே. வாழ்க்கையில் தோல்வி அடைந்தால் சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழும்பி நில். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன் லட்சியம் எதுவாயினும் அதை அடைய என்றும் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். உன் பக்தியை ரசிப்பவனும் ஏற்பவனும் நானே. உலகம் ஏதாவது சொல்லும், அதற்கெல்லாம் கலங்காதே. உலகமே உன்னை ஒதுக்கினாலும் உன்னை நான் ஒதுக்குவதில்லை. என் கோவிலுக்கு உன்னை நான் தான் அழைக்கின்றேன். தைரியமாக வா, உனக்காக எப்போதுமே நான் காத்திருக்கின்றேன். நீங்கள் சமீபத்தில் சென்று வந்த சிவன் கோவிலின் பெயரையும் ஊரையும் பதிவிடுங்கள். அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். பலரின் புதிய ஆன்மீக யாத்திரைக்கு உதவும். கல்லை கட்டி கடலில் வீசிய போதும் நமச்சிவாயம் சொல்லி கரையேறியவர் நம் திருநாவுக்கரசு பெருமான். அதுபோல் நம் வாழ்வில் வரும் பிரச்சனைகளில் இருந்து நமச்சிவாயம் சொல்லி நாமும் வெளிவருவோம். இந்த பதிவை காணும் அன்பர்கள் அனைவரும் நமச்சிவாயம் என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். என்னிடம் சொல், நீ பேசுவது எனக்கு புரியும். உன்னை நான் அறிவேன், உன் வேதனையும் நான் அறிவேன். உன் மனதை கவனி. நான் உன் மனதில் இருந்து உனக்கு தெளிவாக வழிகாட்டுகின்றேன். எல்லா துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் திருவடியில் போட்டுவிடு.
நான் தரும் சமாதானத்தையும் நிம்மதியும் வாங்கிக் கொள். சிவனை வணங்கிய பிறகும் துன்பங்கள் தொடர்கின்றதே என்ற கவலை வேண்டாம். அவர் ஒரு கணக்கு வைத்திருப்பார். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத அளவிற்கு உச்ச நிலையை அடைவாய். அன்பை அகத்தில் வை, ஆசையை புறத்தில் வை, உண்மையை உள்ளத்தில் வை, கருணையை கண்ணில் வை, சிவத்தை சிந்தனையில் வை. உன்னை நியாயப்படுத்த பிறரை காயப்படுத்தாதே. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பதை மறவாதே. துன்பத்திற்காக வருந்த வேண்டாம். அதை தொடர்ந்து நன்மையும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் ஒரு இன்பம் ஒளிந்துள்ளது. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நாட வேண்டாம். உன்னை விழ வைக்க அகிலமே முயன்றாலும் அஞ்சாதே. உன்னை வாழ வைக்க நான் உள்ளேன். ஒரு சிலர் உனக்கானவர்கள். எந்த சூழ்நிலை ஆனாலும் உனக்காக இருப்பார்கள். அப்படி இல்லாதவர்கள் உனக்கானவர்கள் இல்லை. சிலருக்கு நாம் பணம் பொருள் கொடுத்து உதவுகின்றோம், அது புண்ணியம்தான். அதுபோல் யாத்திரை செல்வது, பூசை செய்வது, பதிகங்களை பக்தியுடன் ஓதுவது, முடிந்தவரை பிற உயிர்களுக்கு பசியாற்றுவது, ஜபம் தியானம் செய்வது, மாயையில் மயங்கி இருப்பவர்களுக்கு இறைவனை பற்றி எடுத்துரைத்து அவர்களை பக்குவப்படுத்துவது, இப்படி ஆன்மாவை சார்ந்து நாம் செய்யும் நல்வினைகள் எல்லாம் சிவ புண்ணியமாகும். காலம் உள்ள போதே சிவ புண்ணியத்தை சேருங்கள், அதுவே நிலையானது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை தேடி வரும். இருள் என்பது உன் இமைகள் திறக்கும் வரைதான். இழிவு என்பது நீ வெற்றியை சுவைக்கும் வரைதான். இருளையும் இழிவையும் கண்டு கொள்ளாமல் வெற்றியை நோக்கி செல். உன் நல்ல மனதிற்கு என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். தாழ்த்தி பேசியவர் முன்னிலையில் உன்னை வாழ வைப்பேன். ஏதோ ஒரு தோல்வியோ கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்துகிறது என்றால் அது உன்னை பெரிய வெற்றியை நோக்கி நகர்த்துகிறது என்று அர்த்தம். காத்திரு, சரியான நேரம் வரும் வரை. ஒருவர் பார்வைக்கு குப்பையாக தெரியும் நீ மற்றொருவர் பார்வைக்கு புதையலாக தெரியலாம். தன்னம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளை மிக மோசமான தினமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். உன் வாழ்க்கை முடிந்தது என்று உலகம் முற்றுப்புள்ளி வைக்கும் இடத்தில் மேலும் 2 புள்ளிகள் இட்டு உன் வாழ்க்கையை தொடங்கு. உன் வாழ்க்கையை முடிவு செய்ய வேண்டியது நீயே அன்று பிறர் அல்ல. கடந்து வந்த படிக்கல்லை உடைத்து விடாதீர்கள். ஒருவேளை இறங்குவதற்கு அதே படிக்கல் தேவைப்படலாம். விதி வலியது, காலம் கொடியது. தெளிந்த மனநிலைக்கு தந்திரம். நான் சிவபெருமானை சரணடைந்து விட்டேன். இனி எவ்வித பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு முழு பொறுப்பும் அவரே என்று அவரை கை காட்டி விடுங்கள். அப்பொழுதுதான் இந்த தந்திர மனம் அடங்கும்.
உடலும் உயிரும் நிரந்தரம் இல்லை. ஓடி ஓடி உழைத்த பணமும் நிரந்தரம் இல்லை. ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்களும் கூட நிரந்தரம் இல்லை. ஆனால் வாழும் நாட்களில் செய்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கு நிரந்தரமானது. நமக்கு கிடைக்க வேண்டியவைகள் சில சமயங்களில் கிடைக்காமல் இருப்பது கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறக்கூடும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சுமை அதிகரிக்கும் போது எனது கைகள் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை மறவாதே. எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போல் இருக்கும். அதுவே உன்னோடு நான் இருப்பதற்கு சமம். நல்லதே நடக்கும். நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். முடிந்து போன விஷயங்களை மீண்டும் பேசி அதில் உனக்கான நியாயத்தை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அது கர்ம வினைப்படி உனக்கு எதிராக எப்படி முடிய வேண்டுமோ அப்படி முடிந்துவிட்டது. வருங்காலத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாயோ அது உனக்கான நியாயத்தை பேசும். உன்னை நீ நிரூபிக்க வேண்டியது இல்லை, காலம் நிரூபிக்கும். பிரபஞ்சம் உங்களை தண்டிக்கவோ ஆசீர்வதிக்கவோ இல்லை. அது உங்கள் அணுகுமுறைகள், எண்ணங்கள், செயல்கள் மற்றும் நம்பிக்கைகளை சார்ந்ததை மீண்டும் பிரதிபலிக்கிறது. வழிபாடு செய்யுங்கள், என் அருகில் நீங்கள் வருவீர்கள். ஆனால் ஒருவரின் பசியை போக்குங்கள், நான் உங்கள் அருகில் வருவேன். கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத என்னை மதித்தும் பயனில்லை. எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிக பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட மிக சிறந்த குணமும் இல்லை. என் அன்பில் நிறைந்த நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? இந்த நாள் உனக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். எந்த முடிவையும் சிந்தித்து எடு. உனக்கு துணையாக உன் அப்பன் ஈசன் ஆசி என்றும் உள்ளது. நிழலாக நீ இழப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடையது அல்ல. அவை நீ யார் என்பதை உணரக் கொடுத்த ஒன்று. ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு பொய்யை உணர்கின்றாய். எதை இழந்தாலும், எதை பெற்றாலும், எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாக ஆகிவிடும். எந்த ஒரு துன்பத்தையும் இன்பமாக எண்ணும் ஒருவன் அவன் எதிரே யமன் வந்தாலும் யமனிடம் நலம் விசாரிக்கத்தான் செய்வான். துன்பத்தில் துணிந்தவன் இன்பத்தில் மயங்க மாட்டான். நாடுவது சிவத்தை எனில் நன்மை தீமையை பற்றி கவலை கொள்ளாதே. சிறப்பான எதிர்காலம் உனக்காக உள்ளது. எதற்காக வீண் சோகம்? எல்லாம் இனி மாறும். வெற்றி என்னும் இலக்கிற்கு தோல்வி என்னும் இழப்பை பெற்றுதான் ஆக வேண்டும். அவ்வெற்றியே உனக்கு எங்கும் என்றும் எதிலும் நிரந்தரமானது, நிலையானது. வறுமையிலும் பொறுமை, பொறுமையிலும் அமைதி, அமைதியிலும் ஆனந்தம், ஆனந்தத்திலும் அற்புதம், அற்புதத்திலும் அழிக்க முடியாத சிந்தனை, இவைகள் உன் வாழ்க்கையை செதுக்கக்கூடிய ஒளியாகும். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அது தேவையற்ற பயம்.
உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது. பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும், உன் செயல்பாட்டை தடுக்கும். பயத்தை விடு, நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் பெருகும், வாழ்க்கை உயரும். இன்று உன்னை ஏளனம் செய்பவர்கள் நீ அடுத்து செல்லும் உயரம் அறியாதவர்கள். உன் விதியே இப்படித்தான் என சொல்பவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னிடம் இருப்பது என் அப்பன் ஈசன் என்று. விதியையும் மாற்றுவேன், உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். கலங்காதிரு, நான் இருக்கின்றேன். சிதறும் எண்ணங்களை சிவபெருமான் மீது செலுத்துங்கள், சிந்தனை தெளிவாகும். சிவபெருமானை வழிபட்டால் கஷ்டங்கள் வரும், வந்தே தீரும். ஆம், இன்னும் பல ஜென்மங்கள் எடுத்து அனுபவிக்க வேண்டிய வினையை இப்பிறவியிலே அனுபவிப்பீர்கள். ஆனால் சரணாகதி நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டங்களை தாங்கும் வலிமையும் தந்தருள்வார் எம்பெருமான். எவ்வித துன்பம் வந்தாலும் எம்பெருமானின் திருவடியை பிடித்திருக்கின்றோம் என்ற நினைவு மனதில் உதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். தற்காலிக தீர்வு அளிப்பவர் அல்ல நம் ஈசன், நிரந்தர தீர்வளிப்பார் நம் ஈசன். நீ சிவனின் பிள்ளை. உனது மனம் வருத்தம் அடையும் போது ஒரு முறை உன் அப்பன் ஈசனை மனதார நினை. எதற்கும் கலங்காதே. இது உள்வினை. மனிதனுக்கு பயம் வந்தால் பக்தி வருகிறது, பக்தி வந்தால் புத்தி வருகிறது, புத்தி வந்தால் வெற்றி வருகிறது, வெற்றி வந்தால் வசதி வருகிறது, வசதி வந்தவுடன் திமிர் வருகிறது, திமிர் வந்தவுடன் நான் என்ற ஆணவம் வருகிறது, ஆணவம் வந்தால் அழிவு வருகிறது, அழிவு வந்தவுடன் பயம் வருகிறது, பயம் வரும்போதே மீண்டும் மனிதனுக்கு பக்தி வருகிறது. ஒருவர் இறைவனிடம் ஒரு கேள்வி கேட்டார். காசு இல்லா பக்தனுக்கு தூரத்திலும் காசு உள்ள மனிதனுக்கு பக்கத்திலும் காட்சி அளிக்கின்றாயே இறைவா, இது என்ன நியாயம் என்று. கலகல என சிரித்தார் இறைவன். தாயின் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை என்றேன், நீங்கள் வணங்கவில்லை. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்றேன், நீங்கள் கேட்கவில்லை. தூணிலும் இருக்கின்றேன் துரும்பிலும் இருக்கின்றேன் என்றேன், நீங்கள் நம்பவில்லை. ஏழைக்கு உதவுங்கள், அதுவே எனக்கு செய்யும் பூஜை என்றேன், நீங்கள் செய்யவில்லை. எனக்கான இடத்தை, எனக்கான நேரத்தை, எனக்கான விழாக்களை, என்னை வணங்கும் முறையை எல்லாம் நீங்களே முடிவு செய்தீர்கள். இப்போது எனக்கு கட்டணத்தையும் வைத்து என்னை காட்சி பொருளாக்கிவிட்டு என்னையவே கேள்வி கேட்பது என்ன நியாயம் என்றார் இறைவன். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகின்றான். அதனால் கஷ்டம் வரும்போது கலங்காதே, துணிந்து நில். வாழ்க்கையில் நன்றாக யோசித்து ஒரு செயலை செய்ய தொடங்கிய பிறகு செவிடனாய் மாறிவிடு. ஏனென்றால் முதலில் உற்சாகமான சொற்களை சொன்னவர்கள் கூட இப்போது கேலி சொற்களைத்தான் அதிகம் சொல்வார்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஏனெனில் வாழ்க்கை ஒருபோதும் உனக்கு இன்னொரு வாய்ப்பை தரப்போவதில்லை.
எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் கவனத்தை செலுத்து. நிகழ்காலத்தில் நீ என்ன செய்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் எதிர்காலம் அமையும். உங்கள் வாழ்க்கை பாதையில் பயணம் செய்ய ஒருபோதும் மற்றவர்களிடம் வழி கேட்காதீர்கள். அவர்கள் அவர்களுக்கான பாதையை கூட தெரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். யாருடைய ஆலோசனைகளையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நீ தோல்வி அடைந்தால் கூட சந்தோஷம்தான். ஏனென்றால் நீ முயற்சி செய்திருக்கின்றாய். முயற்சி இல்லாத ஒருவனிடம் தோல்வி கூட தஞ்சம் கொள்ளாது என்பதை தெரிந்து கொள். நீ வைரமாகவே இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல்தான். நீ கூழாங்கல்லாகவே இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் நீ வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டுமே சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. ஒருபோதும் சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். வாழ்க்கையில் உன்னை எப்போதும் உறுத்திக் கொண்டே இருக்கும் இரண்டு விஷயங்கள். ஒன்று செய்திருக்கலாம் என்று நினைப்பது, இன்னொன்று செய்யாமல் இருந்திருக்கலாம் என்று நினைப்பது. பல தருணங்களில் உங்களின் திறமை கூட பல பேர் திமிராக பார்த்திருக்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையைத்தானே தவிர உங்கள் திறமையை அல்ல. விமர்சனங்களைக் கண்டு வீழ்ந்து விடாதே. விமர்சனங்களை ஏறி மிதித்து கடந்து செல். மற்றவர்கள் உங்களை மடிந்து விட்டான் என்று நினைக்கும் போதெல்லாம் மறுபடியும் ஒரு முறை எழுந்து நில்லுங்கள். எதிரியும் உங்களை பார்த்து நடுங்கி விடுவான். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். அதை சிறப்பானதாக மாற்றுவதற்காகத்தான் நீங்கள் நிகழ்காலத்தில் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பாதை எப்படி போகின்றது என்று பார்க்காதீர்கள். போகின்ற பாதை சரியானதா என்று மட்டும் பாருங்கள். போக வேண்டிய இடத்தை சரியான நேரத்தில் அடைந்து விடலாம். அடைந்த வெற்றியை நினைத்து மகிழ்வதை விட கடந்து வந்த தோல்விகளை நினைவில் வைத்து செயல்பட்டால் வாழ்க்கையை என்றுமே மகிழ்ச்சியாக வாழலாம். உண்மையில் நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் உன்னை ஒன்றுமே செய்வதில்லை. உனக்குள் தோன்றும் அதை பற்றிய பயம்தான் உன் மனதை கலக்கி அறிவை குழப்பி உன்னை நிலைகுலையச் செய்து விடுகிறது. ஒருவரின் வசதியோ பணமோ அழகோ அவரை உயர்த்துவதில்லை. ஒருவரின் நற்செயல்களே அவரை வாழ்க்கையில் உயர்த்தி வைக்கும். எப்போதும் நல்லதையே சிந்தனை செய்யுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் உயர்வடைவீர்கள். தேவையில்லாமல் உங்கள் நிலையை விமர்சிப்பவர்களை சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் உன் நிம்மதிதான் தொலையுமே தவிர அதனால் உனக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்காக அல்ல. வாழ்க்கையில் நீங்கள் கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பதை நினைவில் வையுங்கள். எதிர்காலத்தில் நிம்மதியாக இருப்பதற்காக நிகழ்காலத்தை தொலைத்து விடாதீர்கள். நீங்கள் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் எதிர்காலத்தை நோக்கித்தான் பயணிக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள்.
உங்கள் மனம் குழப்பத்தில் இருக்கும்போது மௌனமாக இருங்கள். உங்கள் மனம் கஷ்டத்தில் இருக்கும்போது தைரியமாக இருங்கள். உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் உன் மனசாட்சிப்படி நீ நடக்கும்போது அதை திமிரென்று மற்றவர்கள் கூறினால் அதை நினைத்து வருந்தாதே. ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையாகவும் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உண்மையில் தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் யாருடைய உதவியின்றி உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் ஏதாவது இழக்கும் போது நினைத்துக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்வில் வெற்றிகள் குவியும். உன் செயல்களுக்கான வெகு மதிப்புகள் உடனே கிடைப்பதில்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக கிடைத்தாலும் அவ்வளவு நிலைத்து நிற்கும் என்பதை நம்புங்கள். வெற்றி என்பது வேறொன்றும் இல்லை, உனது லட்சியத்தை படிப்படியாக நீ புரிந்து கொள்வதுதான் அது. இருட்டில் நிற்பதை பற்றி கவலை கொள்ளாதே. எல்லா இருளும் விடியலை நோக்கித்தான் சென்று கொண்டு இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உங்களின் துணிச்சல், உங்களின் உழைப்பு, இந்த இரண்டையும் பொறுத்துதான் உங்கள் மகிழ்ச்சி தீர்மானிக்கப்படுகிறது. விதி என்று எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து போராடு. விதி விலக்கு என்று எல்லாவற்றிலும் ஒன்று உண்டு. உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம். ஆனால் வெற்றி அடைய ஒரே ஒரு வழிதான், உழைப்பு. வழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை என்றும் உன் கையில்தான். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வை, நீ படும் கஷ்டம் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காக என்று. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதே இல்லை. உன் முயற்சிகள் தான் உனக்கு வெற்றிகளை பெற்று தரும். தினசரி கடமைகளை திட்டமிட்டு செய்து வந்தால் வெற்றியும் தைரியமும் நம்மிடம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள் தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியாய் மனதில் வளர்கிறது. முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. விலக நினைப்பவன் வெற்றி பெறுவதே இல்லை. வெற்றி பெற நினைப்பவன் ஒருபோதும் தன் இலக்கை நோக்கிய பயணத்தில் இருந்து விலகுவதே இல்லை. உன் பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை. தொடர்ந்து முன்னேறி செல். வாழ வேண்டும் என்று நினைப்பவனுக்கு எந்த விமர்சனத்தையும் தூக்கி எறியும் தைரியம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள். எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, உன் வாழ்க்கைக்கான வழியாய் எடுத்துக்கொள். நாம் எண்ணங்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் எதுவாக நினைக்கின்றோமோ அதுவாக மாறுகின்றோம்.
நம் எண்ணம் தூய்மை அடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழல் போல நம்மை விலகாமல் நம்மோடு தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம் முயற்சியை கைவிடுவது. மிகப்பெரிய பலம் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்பது. வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய காரியம் மற்றவர்களை முன்னேறி செல்வதல்ல, நம்மை விட நாமே முன்னேறி செல்வதுதான். முயற்சிக்கு நீ அடிமையாகிவிட்டால் வெற்றி உனக்கு அடிமையாகிவிடும். பணிவுக்கு நீ அடிமையாகிவிட்டால் புகழ் உனக்கு அடிமையாகிவிடும். நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை கடந்து வந்து விடுங்கள், அல்லது அதன் கூட பயணம் செய்து அதை தோற்கடித்து விடுங்கள். நேர்மையாக இருந்து நீ எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல்லுங்கள், நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனைதான் என்று. நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம், ஆனால் உங்களுக்கு தகுதியானது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எப்போதும் பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறையவே உண்டு. பலர் வெற்றியை பற்றி நிறையவே கனவு காண்கின்றார்கள். ஆனால் சிலர்தான் அதற்காக உழைக்க கிளம்பி விடுகிறார்கள். கனவு காண்பவர்களை விட கனவுகளுக்காக உழைப்பவர்களுக்கே இங்கு வெற்றிகள் எளிதில் கிடைக்கும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டவிட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்கத் தொடங்குவான். இருட்டில் பயணிக்கும் போது இருள் என்று தெரிந்தும் கண்களை திறந்து கொண்டேதான் பயணிக்கின்றோம். அதுபோல தோல்வி வரும் என்று தெரிந்தாலும் முயற்சி செய்து கொண்டே இருப்போம், வெற்றியை அடையும் வரை. உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவன் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக இருக்கலாம். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாருமே இல்லை. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. பிறப்பின் நோக்கம். மனித உடல் எடுத்த அனைவரின் பிறப்பின் நோக்கமும் தன்னை அறிவதும் தலைவனாகிய இறைவனை அறிவதுமே. பொம்மலாட்டத்தில் வெகு நாட்களாக பொம்மைகளின் அசைவுகளை மட்டுமே பார்த்தவர்களுக்கு திரைக்கு பின்னால் யார் பொம்மைகளை ஆட்டி வைக்கின்றார் என்று யோசித்து அவரை காண முற்படுவார். பொம்மலாட்டம் பார்த்து பார்த்து சலித்தவர்களே ஆட்டக்காரரை காண முயற்சி செய்வார்கள். தன்னை மறந்து பொம்மலாட்ட மாயத்திலேயே இருப்பவர்களுக்கு ஆட்டக்காரரின் நினைவு வராது. ஒருவன் தனது பாயை சுருட்டி கக்கத்தில் வைத்துக் கொண்டு தெருக்கூத்து பார்க்கச் சென்றான். கூத்து தொடங்காததால் அங்கேயே பாயை விரித்து படுத்தவன் தூங்கி போனான். விழித்து பார்த்தபோது கூத்து முடிந்திருந்தது. எனவே பாயை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினான்.
உலக வாழ்க்கையில் அனுபவம் பெறாமல் மறுபிறவி எடுப்பவர்கள் கூத்து பார்க்கச் சென்று பார்க்காமல் வந்தவர்கள்தான். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. சூழ்நிலைகள் கடினமாக இருந்தால் சோர்ந்து விடாதீர்கள். உங்கள் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை காக்க வந்து நிற்பார். உன்னை கருவிலேயே காத்தவன் நான், இப்போது எவ்வாறு கைவிடுவேன்? உன் மனம் உடையும் போதெல்லாம் தவறாமல் உன் கண்முன்னே தோன்றி தரிசனம் தருவேன். தீராத மன அழுத்தத்தில் இருளில் பயணிக்கும் போது சிவம் என்னும் ஒளியைத் தவிர வழித்துணை வேறு எதுவும் இந்த உலகில் இல்லை. கவலையை விடு, நாங்கள் இருக்கின்றோம். சிலர் உன்னை ஏமாற்றுவார், சிலர் உன்னை அள வைப்பார். ஆனால் அவர்களுக்கு தெரியாது உன்னை பாதுகாப்பது நாங்கள் என்று. எம்மை நம்பிய உன்னை கைவிடுவோமா? எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் என்னை காப்பார் என்று நம்பிக்கையுடன் கடந்து செல். உன் இறை நம்பிக்கை உன்னை காக்கும். அன்பையும் ஆசையும் அளவோடு வை. ஏனெனில் அன்பு அதிகமானால் பைத்தியமாக்கும், ஆசை அதிகமானால் அடிமையாக்கும். சிறிது காலம் அமைதிக்குள். தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே. உன்னை சோதிப்பேனே தவிர என்றும் கைவிட மாட்டேன். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் என் அப்பன் ஈசன் பார்த்துக் கொள்வான் என்று நம்பிக்கையோடு துணிந்து செல். துன்பங்கள் உங்களை கட்டி அணைத்தால் அதை உதறிவிட்டு எம்பெருமானை கட்டி அணையுங்கள். அனைத்திற்கும் தீர்வு சிவமே.